السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை மகரிப் தொழுகைக்கு பிறகு 10 நிமிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரைகளும் போதனைகளும் பாடமாக நடத்தப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த பாடங்கள் நம்முடைய வாழ்நாளில் இன்றியமையாததாக இருக்கப் போகிறது. இந்த உலகத்திலும் இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு உள்ள மறுமை வாழ்க்கையிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை காது வழியாக கேட்டு மூளையில் அதை பதிவு செய்யும் பொழுது நடைமுறைப்படுத்துகிறோமோ இல்லையோ, ஆனால் அந்த செய்தி நம்முடைய மூளையில் பதிவு செய்திருக்கும். கண்டிப்பாக என்றாவது ஒரு நாள் அது நமக்கு பலன் தரும். ஏன்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாம் சாதாரண விஷயங்கள் கிடையாது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்தாலும் அவர்கள் சொல்லுகிற விஷயத்தை சாதாரணமாக நாம் கடந்து போய்விட முடியாது. அந்த வகையில தான் இது போன்ற வகுப்புகள்ல அமரும் பொழுது 10 நிமிடம் என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம் நமக்கு கிடையாது. ஆனால் ஒரு செய்தியை நாம் தெரிந்து கொண்டு செல்லும் பொழுது அது நம்மை பாதிக்கும் அல்லது அந்த அமல்களில் நம்ம வந்து ஈடுபட ஆரம்பித்து விடுவோம். அந்த வகையில இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிற ஹதீஸ் வந்து புகாரில 2996வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னு சொன்னாங்க, இதா மரிதல் அப்து, ஒரு அடியான் சுகவீனம் அடைகிறான், அதாவது நோயின் மூலமாக அவன் பாதிக்கப்படும் பொழுது, அவ் சாஃபர அல்லது பயணத்தில் செல்லும் பொழுது, குதிபலஹு அவனுக்கு எழுதப்படுகிறது, மிஸ்லமா கான யாமலு அவன் முகீமன் சஹீஹன். எப்படி எழுதப்படுகிறது அவனுக்கு?
அவன் அந்த பயணத்தில் இல்லாமல் ஊரில் தங்கியிருந்த போது என்ன அமல் செய்தானோ அந்த அமல் அவனுக்கு எழுதப்படுகிறது. உடல் ஆரோக்கியமாக இருந்த பொழுது எந்த அமல்களை எல்லாம் செய்தானோ அந்த அமல் எழுதப்படுகிறது. நல்லா புரியுதா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதனுக்கு வந்து நோய்வாய் ஏற்படுகிறது, உடல் ஆரோக்கியம் இல்லாமல் போய்விடுகிறது. இவனுக்கு என்ன எழுதப்படுகிறது என்று சொன்னால், ஏற்கனவே ஆரோக்கியமாக இருந்த போது என்னென்ன அமல்கள் செய்தாரோ அது முழுமையாக எழுதப்படுகிறது. உதாரணமாக நாம் இன்னைக்கு வந்து ஃபஜர் தொழுதுறோம், சுன்னத் தொழுதாச்சு, ஃபஜர் தொழுது சுன்னத் தொழுதாச்சு, லோகருக்கு வந்தோம் சுன்னத்து ஃபர்து சுன்னத் தொழுதாச்சு, அசர் தொழுதோம் சுன்னத்து ஃபர்து தொழுதாச்சு, மகரிப் வந்தோம் சுன்னத் தொழுதாச்சு, ஃபர்து தொழுதாச்சு. சில செய்திகள் நம்ம கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். சரியா? இந்த செயல்கள் எல்லாம் நாம் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நமக்கு ஈஸியா இருக்குது. நமக்கு அல்லாஹ் நாடி ஒரு சோதனையை கொடுத்து உடல் ஆரோக்கியம் இல்லாமல் போகிறது, அல்லது அர்ஜென்டாக வெளியூர் செல்ல வேண்டிய ஒரு தேவை ஏற்படுகிறது. இப்ப என்ன ஆகும்? வெளியில் ட்ரெயின்ல போகும்போது சுன்னத்து தொழ முடியாது, நபில் தொழ முடியாது, பின் சுன்னத்து தொழ முடியாது, சுருக்கி தொழுவோம், அப்படிதானே? ஆனால் சுருக்கி தொழுகிற அந்த தொழுகையெல்லாம் அல்லாஹ் ஏற்கனவே ஊரில் இருந்த போது எதை வழமையாக நாம் செய்து கொண்டிருந்தோமோ அதை அது மாதிரி எல்லாம் எழுதி விடுவாங்க. ஒரு ட்ரெயின்ல வெளியூருக்கு போறாங்க ஒண்ணு. இன்னொன்னு, உடல் ஆரோக்கியம் இல்லாமல் போனுச்சுன்னு சொன்னாக்கா நம்மளுக்கு ஏன் ஒரு கூட செய்ய முடியாது, நான் சுண்ண தொழ முடியாது, நடக்க கூட முடியாது சில இடங்கள்ல. அந்த நேரங்கள்ல அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னாக்கா, நேற்று இவன் ஆரோக்கியமாக இருந்த பொழுது கரெக்டா தொழுதுருந்தான், அதனால இன்றைக்கு வந்து உடம்பு சரியில்லாம இருக்குது, அதனால நேற்று என்ன அமல் செய்தானோ அதை எழுதிவிட வேண்டும். மலக்குகளுக்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான். புரியுதா? அப்ப எந்த ஒரு அமலை செய்தாலும் அதை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்றாங்க. ஒரு சின்ன அமலாக இருந்தாலும் சரிதான், ஒரு ரெண்டாவது தொழுகையா இருந்தாலும் சரி, தான தர்மங்கள் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, உதவி செய்வதாக இருந்தாலும் சரி, குர்ஆனை ஓதுவதாக இருந்தாலும் சரி, திக்ர் செய்வதாக இருந்தாலும் சரி, அவைகளை எல்லாம் நடைமுறை வந்து அதை மாற்றவே கூடாது. உதாரணமா தொழுதுக்கு சலாம் கொடுத்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில திக்ர்களை சொல்ல சொன்னாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிய லிமா அத்தைத வ லா முஅத்திய லிமா மனஅத வ லா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத்து. அதுக்கு பிறகு சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 34 தடவை அல்லாஹும்ம அன்த ஸலாம் மின்க ஸலாம் தபாரக்த யா ஜலாலி வல் இக்ராம் ஓதுனாங்க இல்லையா? இதையெல்லாம் ஒரு 5 நிமிடத்தை பார்க்காம உட்கார்ந்து ஓதி குல் அல்லாஹ் அஹத், குல் அஊது பிரபில் ஃபலக், குல் அஊது பிரபின் நாஸ், ஆயத்துல் குர்சி இதையெல்லாம் ஓதி உடம்புல தடவி கொண்டு நம்ம வளமையாக அந்த அமலை வைத்திருக்கும் போது ஒரு 5 நிமிடம் தான் பிடிக்கும். என்ன ஆகும்னா, இதுல உடல் ஆரோக்கியம் இல்லாமலும் பயணத்தில் இருக்கும் போது நாம் தொழுதை விட்டு இதையெல்லாம் ஓதியதாக அல்லாஹ் கணக்கிட்டு விடுவோம். மௌத் வரைக்குமே இதுதான். அப்ப எண்ணங்களை சரியாக வைத்துக் கொண்டு அமல்களை செய்யும் பொழுது வல்ல ரஹ்மான் அருள்கொடையாளன், நம் மீது பாசம் வைத்திருப்பவன், அன்பு வைத்திருப்பவன், அவன் செய்யாததற்கெல்லாம் கூலியை தருகிறான் நமக்கு. எண்ணத்தை பொறுத்து, இஹ்லாசான எண்ணத்தை பொறுத்து நாம் செய்யாததற்கெல்லாம் கூலியை தருகிறான். இது ஒண்ணு. அடுத்தது, மறுமை நாள்ல அல்லாஹ் கட்டளையிட்டு ஒரு விஷயத்தை செய்யவில்லை என்று சொன்னால் அதற்கு தண்டனையும் அல்லாஹ் அறிவிக்கிறான். சூரத்துல் கலமுறை 42வது வசனத்துல சொல்றான், யௌம யுக்ஷஃபு அன் சாக்கின் யுதுஅவுன இலா சுஜூத் ஃபலா யஸ்ததீஊன். அல்லாஹ் பதிவு செய்கிறான். எப்படி? மறுமை நாள்ல ஒரு அடியானுடைய கெண்டை கால்கள் அது வந்து வெளிப்படுத்தப்படும். அப்ப அவனை வந்து அழைக்கப்படும். கெண்டை கால்கள் வெளிப்படுத்தப்பட்டு எல்லாம் சுஜூத் பண்ணுங்க, சஜிதா பண்ணுங்கன்னு அல்லாஹ் கமாண்ட் பண்ணுவான். லா யஸ்ததீஊன், அவர்கள் சஜிதா செய்ய முடியாது. ஹாஷியத்தன் அப்சாருஹும் தர்ஹகுஹும் தில்ல வகத் கானு யுதுஅவுன இலா சுஜூத் வஹும் சாலிமூன். அல்லாஹ் பதிவு செய்யணும். இவர்கள் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது இவர்கள் அழைக்கப்பட்டார்கள். ஆனால் அந்த அழைப்புக்கு இவர்கள் பதிலளிக்கவில்லை. அழைப்புக்கு பதிலளிக்காமல் இவர் பாட்டுக்கே இருந்தாங்க. அதனால மறுமை நாள்ல சஜிதா பண்ண சொல்லும் பொழுது இவர்கள் லா யஸ்ததீஊன், சஜிதா பண்ண முடியாது. அப்படியே மரம் மாறி முதுகு வளையாது. ஏன்? இங்கே அழைக்கும் பொழுது ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது சஜிதா பண்ண அழைக்கும் பொழுது இவர்கள் வரவில்லை. அதன் காரணத்தினால மறுமை நாள்ல விசாரணைக்கு வந்து நிற்கிற இவர்கள் எல்லாம் சஜிதா செய்ய முடியாமல் திணறப் போகிறார்கள் என்ற குர்ஆன் வசனம் நமக்கு எச்சரிக்கையாக இருக்கிறது. ஆக ரெண்டு விஷயத்தை நம்ம இந்த ஹதீஸ் மூலமாக சிந்திச்சு பார்க்கணும். ஒண்ணு என்னது? வழமையாக செய்கிற செயல்களுக்கு அல்லாஹ் கூலியை நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் பயணத்தில் இருந்தாலும் தருகிறான். செய்யவில்லை என்று சொன்னால் மறுமையில் நிப்பாட்டி அதற்கு தண்டனையும் தருகிறான் என்ற விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும் சொன்னால் நம்முடைய அமல்கள்ல எந்த ரொம்ப அட்டிக்க தேவையில்லை. இதெல்லாம் ரொம்பலாம் அட்டிக்க தேவையில்லை. ரொம்ப நிதானமா அமைதியா சின்ன சின்ன அமல்களை, சின்ன சின்ன திக்ருகளை, சின்ன சின்ன நஃபில் சுன்னத்தான அமல்களை, நல்ல செயல்களை நம்ம வாழ்நாள் முழுவதும் செய்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். அதுல வந்து சடவடையவே கூடாது. எப்பொழுதுமே நம்ம ஒரு அமலை செய்துவிட்டு இது போதும், இதை செய்துக்கிட்டே இருக்கிறோமே அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா நாளைக்கு வந்து ஒரே ஒரு அமல் குறைவு ஏற்பட்டால் அங்க ஆராஃப்னு ஒரு இடம் இருக்குது மறுமையில. ஆராஃப் சூறால இருக்குது இந்த விஷயம். என்னன்னாக்கா, ஒரு அமல் குறைந்து விட்டது என்று சொன்னால் சொர்க்கம் செல்ல முடியாது. 50-50 இருப்பாங்க அதுல, 50 நன்மை 50 தீமை. அது கேட்டு அந்த ஆராஃப் என்று சொல்லி ஒரு பாலத்தை கட்டி வச்சிருக்கிறான். அங்க நிப்பாட்டி வச்சிருவாங்க கூட்டத்தை. ரெண்டு 50 சமமா இருக்கும், நன்மையும் தீமையும். இந்த பக்கம் திரும்பி பார்த்தா நரகத்துடைய வேதனை, இந்த பக்கம் திரும்பி பார்த்தா சொர்க்கத்துடைய இன்பங்கள். அது மிகப்பெரிய அதாப் என்று பதிவு செய்யறாங்க. சொல்றது ஆறாம் கிட்ட 10-15 வசனங்கள் வந்து சம்பந்தமாக. காரணம் என்னன்னு சொன்னா, நம்ம நினைப்போம் இந்த உலகத்துல வாழும் பொழுது இது ஒரு சாதாரண விஷயம் நினைப்போம். ஆனா அந்த ஒரு அமல் ஒருவேளை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அதுவே சொர்க்கம் செல்வதற்கு காரணமாக அமைந்துவிடும். ஆகையினால நம்முடைய வாழ்நாள்ல எந்த ஒரு அமலையுமே சிறியதாக மதிப்பு இல்லாத நினைக்காமல் நம்ம பாட்டுக்கு பிஸ்மில்லாஹ்னு அமல் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த அமலில் எந்த விதமான சடவு ஏற்படாமல் மௌத்து வரை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இடையிடையே நமக்கு ஏற்படுகிற அந்த நோய் அப்புறம் முடியாத நிலைமையெல்லாம் அல்லாஹ் ஃபுல்லப் பண்ணி அனுப்பிடுவான் இன்ஷா அல்லாஹ். அப்ப எவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்றாங்க பாருங்க இந்த ஹதீஸ்ல. என்ன இப்ப இந்த விஷயத்தை நம்ம காதுல கேட்கும் போது என்ன ஆகும்னா, நமக்குள்ள ஒரு விஷயம் வந்து உண்டாகும் மனசுல, சரி, நம்மளும் அதான் செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம பள்ளியை சொல்லிட்டு போயிட்டோம்னா என்ன கிடைக்கும்? அங்க போய் வெட்டிக்கதை பேச வேண்டியதுதான். என்ன பெரிய சாதனை பண்ண போறோம், போய் ஜிஹாதுக்கு போக போறோம், ஒன்றும் கிடையாது. அங்க ரெண்டு பேர் பேசுவோம், இங்க ரெண்டு பேசுவோம், அங்க ரெண்டு பேசுவோம், அவ்வளவுதான். டைம் ஓடிடும். அடுத்தது சார் பாங்க சொல்லுவாங்க, திருப்பி வந்து போயிட்டே இருக்கும். அப்ப இந்த சந்தர்ப்பங்கள் தான் மெயின். நம்ம வாழ்நாள்ல, நாம் வாழ்கின்ற காலங்கள்ல அல்லாஹ்வுடைய இந்த குர்ஆன் வசனங்களுடைய செய்திகளும் ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை பற்றிய செய்திகளும் நமக்கு காது வரை வருவது என்பதே மிகப்பெரிய விஷயமாக கருதி அதன் மூலமாக அந்த விஷயத்தை பெற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலே அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நடைமுறைப்படுத்தி விடுவான். அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்குவான். தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.